கதற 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 அடிச்சு நொறுக்கிட்டாங்க நம்ம சிஎஸ்கே பவுலர்ஸை. எப்பாடி, இவருக்கெல்லாம் என்னன்னே தெரியாதா அவங்களுக்கு? சிஎஸ்கே பவுலரை இந்த போல போடுறீங்க. டாஸ் ஜெயிச்ச சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் பவுலிங்கை சூஸ் பண்ண வெளியில் அவனா தூக்கி வீட்டுக்கு விட்ட கதையா நம்மளுக்கு வந்த ஆப்ப நாமளே தானா சொல்லிக்கிட்ட மாதிரி. எப்பாடி, வர்ற பேட்ஸ்மேன்லாம் ஒருத்த ஒருத்தவன் ஈவே இறக்காங்க இல்லாம நான் அடிப்பேன், இல்லை நான் தான் அடிப்பேன், இல்லை நான் மட்டும்தான் அடிப்பேன்ட்டு வர்றவன் எல்லாம் எல்லா பவுலையும் ஈவே இறக்கம் பார்க்காம அடி அடி அடின்னு அடிச்சு சாச்சிட்டான். எப்பாடி, என்னடா பந்து போடுறீங்க? ஆ? பந்து போடுறது உண்மை சொல்றதுக்கு இல்லை. எப்பா முடியல. ஆ? பேட்டிங் சொன்னீங்க, பேட்டிங் ஒழுங்கா பண்ணீங்கன்னா பார்த்தோம், பேட்டிங் ஆடுறது ஒன்றுமே இல்லை. பேட்ஸ்மேன் எவனோ ஜெயிக்கணுன்ற ஒரு என்டான்ட்லேயே ஆன மாதிரி எனக்கு தெரியல. ஒரு வெற்றிக்கான ஒரு இது எதுவுமே ஒரு துளி கூட ஒன்றுமே கிடையாது. ஒரே டிசப்பாயின்ட் மட்டும்தான் கிடைச்சதே தவிர மேட்ச்ல வேற எதுவுமே கிடைக்கல. இப்படியே போச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. பேட்டிங் ஆடுற கொஞ்சம் மாற்றிதே ஆகணும். ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. நான் மட்டும் ஒன்று சொல்கிறேன், ஆனால் பழைய ஆர்சிபி மாதிரி எனக்கு தெரியல. கொஞ்சம் டேஞ்சராக இருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கடா ஐயாப்பா.